ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் mannai sathik. அதாவது பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ஏர்வாடியில் இருக்கேங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன உதவிகள், ஏன்னா முதல்ல வந்து நான் ஷூட்டிங் இருந்தப்போ நான் பண்ணுற உதவிகள் வேறு. இப்போதைக்கு நான் இருக்கிற கஷ்டத்தில் ஏதோ சின்ன சின்ன உதவிகளை அவங்களுக்கு எங்கெங்கே சாப்பாடு கிடைக்குதோ அதை வாங்கி கொடுக்கறது, ஏதோ டீ, ஏதோ முடிஞ்சது தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏர்வாடி தர்காவுக்கு வரவங்க காட்டுப்பள்ளியில் தான் மெயினாக வந்துட்டு இந்த ரொம்ப முடியாதவங்க, அந்த வயசானவங்களாம் இங்கே தான் கிடக்குறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து மெயின் தர்காவுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து கூட்டத்தில் கூட்டமாக எல்லாமே வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் இங்கே உள்ளவங்களை யாருமே பார்க்குறது ரொம்ப கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏர்வாடி தர்கா வந்தீங்கன்னா காட்டுப்பள்ளியில் இப்போ நான் காமிக்கிறவங்க தான். இங்கே பாருங்கள், காட்டுப்பள்ளி உள்ளே வந்தோடனே தர்கா கிட்ட பார்த்தீங்கன்னா வாசல்லேயே இந்த இதுலெல்லாம் வந்துட்டு நல்ல காலு கை இருக்கும், நல்லா தின்னு தின்னுபிட்டு சுற்றுற கேரக்டர்லாம் நான் பார்த்துட்டேன். அங்கெல்லாம் போகாதீங்க. உள்ளே வந்தோடனே இங்கே டென்ட்டு மாதிரி ஒன்று இருக்குது பாருங்களா. அந்த டென்ட்டில் தான் இங்கே உட்காந்துருக்கேன். பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு இந்த பாருங்கள், இந்த பாட்டியெல்லாம் வந்துட்டு அது வந்து இப்போவோ அப்போவோன்னு கிடக்கு. இதுங்களுக்கெல்லாம் வந்துட்டு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு கூட ஆள் கிடையாது. ஏதோ அப்பப்போ வந்து சாப்பாடெல்லாம் அவங்க சாப்பிட மாட்டாங்க. இவங்களுக்கு தேவை பழம், டீ, இந்த மாதிரி விஷயந்தான். அந்த அம்மா வந்துட்டு ஒரு ஆலிம்சா. அதே மாதிரி அந்தந்த வயசானவர். இங்கே பாருங்கள், இவர் வந்து இவரும் கிடக்குறாரு. ஆனால் பீ மூத்திரத்தோடு கிடக்குறாரு. என்ன பண்ணுறது? அது நான் எழுப்பி விட்டு பார்த்தேன். ஆனால் அவர் வந்து இவர் மாதிரி ஆளுங்களுக்கு இப்படி இப்படி இருக்கக்கூடிய இந்த மாதிரி வயசானவங்களுக்கு இவங்களுக்கு உதவி செஞ்சால் ஓகே. சும்மா கை கால் நல்லா இருக்கிறவங்களுக்கு கொடுக்காதீங்க. ஆனால் நிறைய பேர் இருக்காங்க அங்கே, பாட்டியெல்லாம் கிடக்கு. அந்த பாருங்கள், அந்த ஓலை பாருங்கள் வந்துக்கிட்டு இருக்காங்கல்ல. அது மாதிரி அதே மாதிரி இந்த டென்ட்டுலேயும் ஒரு பாய் இருக்கார், அவரும் முடியாமல் தான் இருக்கார். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த இவங்கள தேடி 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 வந்து பிடிக்க முடியாது. இந்த ரெண்டு பாட்டி கிடக்கு பாருங்கள் இந்தல. இதுங்கெல்லாம் இந்த டென்ட்டு பார்த்தீங்கன்னா காட்டுப்பள்ளியிலேயே இவங்கெல்லாம் இருப்பாங்க. இந்த பாய் இருக்கார். இந்த பாய்கிட்ட கொடுத்தாலே இந்த பாய் வந்து இவங்களுக்கெல்லாம் அவரே வந்துட்டு ஏதோ அவருக்கும் முடியாது, ஹேண்டிகேப்டு தான். அவரால் முடிஞ்ச அளவுக்கு டீ சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. இது படம் கிடையாது. இல்லை இல்லை, அவங்களுக்கு தெரியாதுல்ல, படம் இல்லைம்மா, உங்களுக்கு உதவி தான் கேட்குறேன். உங்களுக்கு முடியலைல்ல, அதனால் இந்த அம்மாலாம் வந்து இங்கே தான் கிடக்குறாங்க. இந்த பாய் தான் வந்து இருக்கிறவங்களுக்கு ஏதோ அவரால் முடிஞ்சதே நொண்டி நொண்டி போயாவது அந்த இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து டீ அது இதெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. இன்ஷால்லா இங்கே வந்தீங்கன்னா இந்த பாய்கிட்ட கொடுத்தீங்கன்னா கூட இவங்களை பார்த்துப்பாங்க எல்லோரும். இந்த மாதிரி படுத்துருக்கவங்க தான் இந்த சுற்றி நான் காமிக்கிறேன் பாருங்கள், ஓகேவா? ஆனால் அந்த தர்கா வாசல்லேருந்து வரக்கூடிய எல்லாமே அங்கே இருக்கிறது பூராவுமே நல்ல கை கால் சுகத்தோடு உட்காந்து தின்னு தின்னுட்டு உட்காந்துருக்காங்க. அதனால் இது மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி இந்த ஹக்கீம் டாக்டர் அந்த லாஸ்ட்டில் இருக்குது, அதுலேயும் கொஞ்சம் பாருங்கள். இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி முடியாமல் கிடக்கிறவங்களுக்கு உங்களுடைய உதவிகள் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா இவங்களுக்கு நீங்கள் செய்கிற சதக்கானால இவங்களுடைய மறுமையில் உங்களுக்கான விஷயத்தில் அல்லாஹ் தாலா மறுமையில் உங்களுக்கு ஒரு சொர்க்கத்தையும் நல்ல பரக்கத்தையும் கொடுப்பானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். யூஸ் பண்ணிக்கோங்க. பாய்.